வணக்கம். பள்ளி பருவ பசங்க இப்போ பாக்கு போடுது, காலேஜ் படிக்கும் பசங்க இப்போ கஞ்சா அடிக்குது, பங்கு கடை பசங்களுக்கு சங்கு ஊதுது, பெத்த வயிறு பார்த்துக்கிட்டே நொந்து சாகுது.
வேணா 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 தம்பி போத பழக்கம், அது உங்களை பாதாளத்துக்கு உள்ள இழுக்கும்.
மீறுனா
வேணா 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 தம்பி போத பழக்கம், அது உங்களை பாதாளத்துக்கு உள்ள இழுக்கும்.
மீறுனா
ஹான்ஸ் பாக்கு மது மட்டும் போதை இல்லைங்க, ஆன்லைனும் கேமு ஒரு போதை போலங்க. பப்ஜி ரம்மி ஃப்ரீ ஃபயரும் போதை தானுங்க, அத விட்டு வந்தா தெரியும் பாரு நல்ல பாதங்க. உடம்ப மனச கெடுத்து அழிக்கும் போதை வேணுமா?
இல்லன்னா
ஆனந்தமா உலக ரசிக்கும் வாழ்க்கை வேணுமா? போதை பொருளை முழுவதுமா ஒழிச்சு கட்டுவோம், போதையில்லா நாடாக மாத்தி காட்டுவோம். கலாம் ஐயா சொன்னது போல் கனவு காணுவோம், எதிர்கால இந்தியாவை வலிமையாக்குவோம். கலாம் ஐயா சொன்னது போல் கனவு காணுவோம், எதிர்கால இந்தியாவை வலிமையாக்குவோம், வலிமையாக்குவோம்.